தேடி அலைந்து கொண்டிருந்தார்கள். காடுகளில் மரங்களில் கிடக்கும் பழங்களையும் கொட்டைகளையும் பொறுக்கி சாப்பிட ஆரம்பித்தார்கள். சிலர் பூமியை அகழ்ந்து அங்கே கிடைக்கும் கிழங்குகளை வயிறார சாப்பிட்டார்கள்.
இன்ஸ்பெக்டர் காணல, சிரிக்கார போன
தாங்கள் பறித்த பழங்களையும் கொட்டைகளையும் கிழங்குகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஆற்றங்கரை ஓரம் அமர்ந்தார்கள். தான் தின்ற பழங்களின் கொட்டைகளை அந்த ஆற்றங்கரையில் வீசி எறிந்தார்கள். கொட்டைகள் ஆங்காங்கே சிதறி விழுந்தன. வயிறார உண்ட அந்த மனித மிருகங்கள் உற்சாகத்தில் ஆட்டம் போட ஆரம்பித்தன.
ஓ, அதே வீடியோ வேண்டாம், போட்டோ மட்டும் எடு, போட்டோ எடுத்து வீடியோ வேண்டாம். அதில் டீச்சர் போன போட்டோ வீடியோ போட்டோ தான்
நான் போட்டோ தான் எடுத்தேன் நிறைய, இப்போ தான் வீடியோ.
ஏய் சுந்தர் போன் தானே, சுந்தர் அவன் போன் தானே. டீச்சர் சேகர் சார் நான் போன் யாருக்கு வேணும்? சிரிப்பா பாரு, சார் விசில் விசில் அடிக்க சொல்லலாம்ல.
இங்கே வந்து நீச்சல் அடிங்கப்பா.
அக்கறை சென்ற அந்த மிருகங்கள் அடர்ந்த காட்டுக்குள் சென்றன. அங்கே அவர்கள் ஒரு கொழுத்த மானை கண்டார்கள்.
இல்ல லேசா
புதருக்குள் ஒளிந்து கொண்டார்கள்.
ராகுல் இங்கே வா, இங்கே வா.
மான் பக்கத்தில் மேய்ந்து வரும் வரை புதருக்குள் ஒளிந்து கொண்டார்கள். மான் பக்கத்தில் வந்தது, உயிரோடு அதன் ரத்தத்தை குடித்தார்கள். பச்சையாக அந்த மாம்சத்தை சாப்பிட்டார்கள். ருசி ஆகா அருமை, வாயில் ரத்தம் ஒழுக ஒழுக சாப்பிட்டார்கள். இன்று சரியான வேட்டை அவர்களுக்கு கிடைத்தது. சாப்பிட்ட மனிதர்கள் சந்தோஷமாக அமர்ந்து கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகம். அன்று ஒரு நாள் அந்த மிருகங்கள் ஒரு அடர்ந்த காட்டை அடைந்தார்கள். அந்த காடு காட்டு தீயில் கருகி கிடந்தது. அப்பொழுது அங்கே காட்டு தீயில் கருகி முயல் ஒன்று வெந்து கிடந்தது. அதை கண்ட ஒரு மனித மிருகம் அந்த முயல் தொட்டு பார்க்க கை சுட்டு விட வாயில் வைத்தது. என்ன ஒரு ருசி, வா சுட்ட இறைச்சி வாசம் சுவை அப்பூட்டியது. வயிறார சாப்பிட்டார்கள். பாவம் சின்ன முயல் அவர்கள் வயிற்று பசிக்கு இரையானது. அன்று ஒரு நாள் அந்த மிருகங்கள் யோசிக்க ஆரம்பித்தன.
தான் பிடிக்கும் மிருகங்களை பிடித்து அதை காட்டுக்குள் வீசி காட்டை கொளுத்தி விட்டால் சுவையான இறைச்சி கிடைத்தது. ஒரு மிருகத்தை பிடித்தன, அதை காட்டுக்குள் தூக்கி வீசின. சிக்கி முக்கி கல்லை தட்டி, சிக்கி முக்கி கல்லை தட்டி அதை கொளுத்தின. தீயின் வேகம் பரவ ஓடின. ஐயோ, தாங்க முடியவில்லை. தீ அணைந்தது, காடு தணிந்தது. அந்த மனித மிருகங்கள் அந்த வெந்த மிருகத்தை சுவையாக சாப்பிட்டன. ஆஹா, என்ன ஒரு ருசி என்று சாப்பிட்டு வயிறை நிறைத்தன. அன்று ஒரு நாள் அந்த மனித மிருகங்கள் இன்னொரு அடர்ந்த காட்டை அடைந்தன. அப்பொழுது நேரம் மாலையாகிவிட்டது. அங்கே உயரமான மரங்களும் மரப்பந்துகளும் இருந்தன. அந்த மரக்கிளையிலும் மரப்பந்துகளிலும் தங்கி ஓய்வெடுக்க ஆரம்பித்தன. அப்பொழுது வானம் இருண்டது, கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டன. பலத்த காற்று வீச மழையும் பெய்தது. மனித மிருகங்கள் குளிரால் நடுங்க ஆரம்பித்தன. அப்பொழுது மரம் ஒன்று வேரோடு விழுந்தது. மனித மிருகம் ஒன்று அதற்குள் சிக்கி மாண்டது.
கெச்சும் வரல.
மழையையும் காற்றையும் கண்டு அந்த மிருகங்கள் பயந்து வணங்க ஆரம்பித்தன.
பைப்.
அப்பொழுது இடி முழங்கியது, இடியை வணங்கியது. இப்படித்தான் ஆதி மனிதர்கள் இயற்கையை பயத்தால் வழிபட ஆரம்பித்தார்கள்.
சிரிப்பா இருக்கா? சேலையில கறி போட்டுன்னு பாத்துக்கோ.
அந்த காட்டை கடந்த அந்த மனிதர்கள் பல வருடங்களுக்கு பிறகு முன்பு ஒரு முறை தாங்கள் கண்ட ஆற்று பகுதியை அடைந்தனர். தாங்கள் பல வருடங்களுக்கு முன் பார்த்த ஆறாயிற்று அதை ஆர்வத்தோடு கடந்து அக்கறை சென்றனர்.
சார் சார் பேசுறதையும் சேர்த்து எடுக்க முடியும்.
அக்கறை சென்ற மிருகங்களுக்கு அங்கே ஆச்சரியம்.
அது சேர்த்து தான் எடுத்து.
அங்கே தாங்கள் ஒரு காலத்தில் ஆற்றங்கரையில் வீசியிருந்த பழங்களின் கொட்டைகள் முளைத்து பெரிய மரமாக அங்கே பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. வயிறார பறித்து உண்டனர். மரங்களில் உள்ள பழத்தை பறித்து பறித்து உண்டனர். அப்பொழுது அந்த மனித மிருகங்கள் யோசிக்க ஆரம்பித்தன. முன்னொரு காலத்தில் நாம் இங்கே வீசிய பழங்களின் கொட்டைகள் முளைத்திருக்கின்றன. அப்படி என்றால் நாம் ஏன் இடம் விட்டு இடம் நகர வேண்டும்? இதே இடத்தில் இந்த கொட்டைகளை வீசி முளைக்க வைத்து நாம் சாப்பிடலாம் என்று அந்த பழங்களின் கொட்டைகளை நாட்கள் கடந்தோடியது. அந்த கொட்டைகளில் சில முளைக்கவில்லை. ஆற்றங்கரையோரம் அந்த தண்ணீர் பகுதியில் விழுந்த விதைகள் முளைத்திருந்தன. அப்பொழுதுதான் மனித மிருகங்களுக்கு தெரிந்தது, விதை விதைக்க வேண்டும் என்றால் தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஆற்றில் தண்ணீரை அள்ளி எல்லா கொட்டைகளுக்கும் ஊற்றின அந்த மனிதன்.
ரெண்டு நிமிஷம் வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து.
இப்படி மனிதன் நிலையாக ஒரு இடத்தில் வாழ ஆரம்பித்தான்.
ரெண்டு நிமிஷம் வீடியோ.
அங்கே மரக்கிளைகளோ மரப்பொந்துகளோ இல்லை. அதனால் பக்கத்து காடுகளுக்கு சென்று மரக்கிளைகளை வெட்டி குடிசைகள் கட்ட ஆரம்பித்தார்கள். குடிசைகளை கட்டி அதில் ஓய்வெடுக்க ஆரம்பித்தார்கள். பாம்பு, தேள் போன்ற கொடிய சந்துக்கள் அவர்களை தாக்கின. அப்பொழுது மனித மிருகங்கள் யோசிக்க ஆரம்பித்தன. நமது சுவரை ஆற்று மண் களிமண்ணால் கட்டினால் நன்றாக இருக்கும் என்று ஆற்றங்கரையில் உள்ள களிமண்ணை மிதித்து களிமண்ணால் சுவரை கட்டினர். நாளடைவில் சுட்ட செங்கலை கொண்டு அந்த வீடுகளை கட்ட ஆரம்பித்தனர். நாகரிகம் வளர ஆரம்பித்தது. மனித நிலையாக ஒரு இடத்தில் தங்கிவிட்டான். விவசாயம் செய்ய கற்றுக்கொண்டான். கிராமம் நகரமாக மாறியது. இப்படித்தான் முதன் முதலாக சீனாவின் மஞ்சளாற்று சமவெளி, இந்தியாவின் சிந்து சமவெளி, யூப்ரட்டிஸ் நைல் ஆற்றுக்கு இடைப்பட்ட மெசொப்பொட்டாமியா சமவெளி, அதே போல் நைல் நதி சமவெளி எல்லாம் தோன்றின. மனிதன் நாகரிகம் அடைந்து விட்டான். நாகரிகமான காலத்தில் அவன் ஆட்டம் போட ஆரம்பித்தான். அவன் கேட்ட பாட்டு என்னிடம் மோனிகா சாங். அது இன்றைக்கு போகவில்லை. நன்றி.
ஏன்னா கை தட்டுங்களே.
சாப்பிடுடா.